அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். ஆடி மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம சிவஸ்ரீ நாடக மன்றம் செய்யாறு அடுத்த வடமணப்பாக்கம், ஆர்த்தி நாடக மன்றம் வாலாஜா அடுத்த முசிறி, ஆரணி தனுஷ் நாடக மன்றம் வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த தனியல், சிவாஜி நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த இளங்காடு தண்டலம், ஆரணி வள்ளி நாடக மன்றம் கொழப்பலூர் அடுத்த இமாபுரம் பக்கத்துல தூளி, குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் தூசி மாமண்டூர் அடுத்த மேலானூர், சுமதி நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த திணையாம்பூண்டி, ஆரணி தனம் நாடக மன்றம் செய்யாறு அடுத்த செங்காடு, பானுப்பிரியா நாடக மன்றம் வேலம் அம்மூர் அடுத்த கன்னிகாபுரம் பக்கத்துல வேலமேடு, ஜெயலட்சுமி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த நெகனூர் புதூர், பத்மா நாடக மன்றம் தலங்கை அடுத்த ஒழுகூர் அருந்ததியர் பாளையம், சுந்தர் நாடக மன்றம் உத்திரமேரூர் பக்கத்துல ஆலப்பாக்கம், குரு நாடக மன்றம் தேசூர் அடுத்த வரதராஜபுரம், ஜீவா நாடக மன்றம் புக்கத்துறை அடுத்த பிலாப்பூர், ஜெயம் நாடக மன்றம் சித்தஞ்சி, சாலவாக்கம் பக்கத்துல சித்தஞ்சி, காஞ்சி கௌரி நாடக மன்றம் ஆரணி திருமணி அடுத்த எஸ்காட்டேரி, சக்தி நாடக மன்றம் வாலாஜாபாத் அடுத்த கொளத்தஞ்சேரி, முத்தாலம்மன் நாடக மன்றம் சேந்தமங்கலம் அடுத்த பல்லம்பாக்கம், சபரி நாடக மன்றம் செய்யாறு அடுத்த தட்டச்சேரி, சரஸ்வதி கட்டைக்கூத்து வளத்தி அடுத்த நீலாம்பூண்டி, வினிதா நாடக மன்றம் அடுக்கும்பாறை அடுத்த மூஞ்சூர்பட்டு அருந்ததியர் பாளையம், துளசி நாடக மன்றம் பானாவரம் அடுத்த போலிப்பாக்கம், நவீனா நாடக மன்றம் தாம்பரம் அடுத்த மேடவாக்கம், பரணி நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த கீழ் வில்லிவனம், கலைமகள் கட்டைக்கூத்து வேலூர் அடுத்த ஆற்காட்டான் குடிசை, வாணி நாடக மன்றம் ராணிப்பேட்டை ஷிப்கார்ட் அடுத்த புளியந்தாங்கல், நந்தினி நாடக மன்றம் பானாவரம் அடுத்த கூத்தம்பாக்கம், பூவரசன் நாடக மன்றம் காவேரிப்பாக்கம் அடுத்த புதுப்பட்டு பக்கத்துல மலையனூர், துர்காதேவி நாடக மன்றம் நாயுடுமங்கலம் அடுத்த தனகோட்டிபுரம், சக்தி கணபதி நாடக மன்றம் செய்யார் இருங்கூர் அடுத்த மேல்நெல்லி, திருவலம் அசோக் நாடக மன்றம் முள்ளன்றம் அடுத்த முகமதுபேட்டை, கலையரசி கட்டைக்கூத்து நெமிலி அடுத்த ஆட்டுப்பாக்கம், வெற்றி நாடக மன்றம் திருமணி அடுத்த மேலானூர், சந்திரம்மன் நாடக மன்றம் சித்தேரி அடுத்த அரக்கோணம் சித்தேரி அடுத்த கையனூர் கண்டிகை, வேலன் நாடக மன்றம் முத்துக்கடை அடுத்த ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த ஜே ஜே நகர் பெல் ஆன்சிலரி, அபிராமி நாடக மன்றம் வாலாஜா அடுத்த பழவேரி. அருள்ஜோதி நாடக மன்றம் தேவிகாபுரம் அடுத்த மொடையூர். ஆஞ்சநேயர் நாடக மன்றம் செஞ்சி அடுத்த வெங்கமூர். சிவசக்தி நாடக மன்றம் விண்ணமங்கலம் அடுத்த கோணையூர். கந்தவேல் நாடக மன்றம் சேர்க்காடு அடுத்த கிருஷ்ண கவுண்டலூர். தாய் தந்தை நாடக மன்றம் பாண்டி ரோடு அடுத்த கொஞ்சமங்கலம். எம் சத்யா நாடக மன்றம் வாலாஜா அடுத்த கரடிக்குப்பம். ஏகாத்தம்மன் நாடக மன்றம் திமிரி அடுத்த பரதராமி. முத்துமாரியம்மன் நாடக மன்றம் வாழைப்பந்தல் அடுத்த மேல் சீசமங்கலம். கலைவாணி நாடக மன்றம் கேலூர் உத்தண்ட கட்டுப்பூண்டி பக்கத்துல உத்தண்டபாளையத்துல நாடகம். சுகந்தி நாடக மன்றம் ஆரணி அடுத்த ஆயிரமங்கலம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani SivaAmmu Parthiban, நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.